பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு அவர் ஏதோ எசமா நினச்சிக்கிட்டு இருக்காரு ஐயா சேகர் பாபு ஐயா அமைச்சர் பெருமகன் அறநிலையத்துறையே இன்னும் ஆயிரம் ஆண்டுக்கு அவர் கையிலேயே இருக்கும் நினைச்சிட்டு இருக்காருல மேல கோபுர உச்சியில் இருக்க கலசத்துல என் தாய்மொழி ஒழிக்குமா ஒழிக்காத இதுதான் பேச்சுப்ப அதான கேள்வி ஓ நாடா நான் கஞ்சி யாசகம் கேக்குறேன்ன உன்ட்ட பிச்சை கேட்கறேன்னா ஆனா கல்லு உணவு பொருள் என்று கூறுகிறாரு மூணு வேளை அதை சாப்பிட முடியுமா அது தடை செய்யப்பட்டதுன்னு கம்யூனிஸ்ட் சண்முகம் சொல்றாரு தயவு செய்து கொடுங்க நான் சாப்பிடுறேன் ஐயா சண்முகம் ஐயாட்ட அவங்க கட்சி ஆளுதுல அறியல கம்யூனிஸ்ட் கட்சி அங்க போய் ஐயா பினராயி விஜயன் சொல்லிட்டு வர சொல்லுங்க இதெல்லாம் சும்மா குழந்தைகளுக்கு கொடுப்பாங்களா ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில முக்கியமான ஒன்று ஒரு பெரு நிகழ்வு முக்கியமான நிகழ்வுங்கிறது திருமணம் எப்படியும் திரும்ப நடத்தி வைப்போம் அப்ப குழந்தைக்கு பண்ணி வைப்பீலான்னு கேப்பில சொல்லுங்க நான் மாட்டுக்கறி விரும்பி திம்பேன் என் மகனுக்கு என் மாவீரனுக்கு நீ மாட்டுக்கறி ஊட்டுவியா இது ஒரு கேள்வி பெரிய புதுசாலி தினமா கேள்வி சீமான் உன் மகனை வந்து பணம் பெற ஏற விளையாடு பைத்து கேற விளா என்ன இப்ப ஏறதுங்க அவை நினைச்சா ஏறுவான் பணம் ஏறது அவ்வளவு காலமட கருப்பட்டி காஃபி பிடிக்கும்போது நாக்கெழுத்து இப்போ கருப்பட்டி காஃபி கிடைக்கும் இங்கே அது ஏன் இப்படி ஒருத்தன் கிளம்பிருக்காங்க பாருங்க எங்க பொருளாதாரம் இருக்கு என்னமோ நேற்று நாங்கள்லாம் பனையை கண்டுபிடிச்சி அதில் கல்லு பதிநீரை கண்டுபிடிச்ச மாதிரியே வச்சுக்கிறேன் பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்களோட இருக்கு எங்க மரபு சார்ந்த வாழ்க்கை முறையில் ஆடு மாடு வளர்த்தல் நாட்டுக்கோழி வளர்த்தல் வேளாண்மை செய்தல் கரும்பு வாழை தென்னை பனை இதெல்லாம் பனை நாடார்கள் மரம் பனை சாதி மரம் அப்போ தென்னை கவுண்டர் மரமா இல்லை கேரளாவில் தென்னை இருக்குது அது என்ன மரம் நாயர் மரமா இல்லை நம்பூதிரி மரமாக ஏன்னா உங்களுக்கு ஒரு அளவு இல்லையா பேசுறதுக்கு ஆ இது மீன் அது மீன் அது ஒரு சாதியா நாடார் பிடிக்கிறான் முஸ்லீம் பிடிக்கிறான் மீன் முத்தரையர் பிடிக்கிறான் தேவர் பிடிக்கிறான் எங்கள் ஊரில் ராமநர் ராமேஸ்வரத்தில் போசு மரவர் தான் மீனவர் சங்க தலைவராக இருக்கார் எங்கள் ஊரில் என்ன தேவது சொல்றது மீன் பிடிக்குதா அது ஒரு சாதி இது ஜல்லிக்கட்டுக்கு போறாங்கன்னா அது ஒரு சாதி விளையாட்டு எதை தாண்டா ஆனால் சாதி ஒழிக்க வந்தவன் தான் இதெல்லாம் போயிட்டு சாதியை ஒழிக்கணும்னு வந்தவன் தான் இவர் இந்த சாதி இவர் இந்த சாதி இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது சிரிச்சுட்டு போறோம் சிரிச்சுட்டு போறோம் தலைவர் நானு நானு நான் அவர் பேரன் தெரு தெருவா கத்தினேன் டேய் என் தாத்தன் தான் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு நீங்க நீங்க ஊரு ஊருக்கு பள்ளிக்கூடம் இருந்து படிக்க வச்சாரு நீங்க ஊரு ஊருக்கு சாராய கடை திறந்து குடிக்க வச்சீங்கன்னு பேசினேன் ரொம்ப நாளா பேசினேன் அவன் ஒத்துக்கல தான் படிக்க வச்சாரு பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு ஒரே ஒரு பணம் ஏறி இறங்கினேன் நான் பேசாம இருக்க அவன் சொல்றான் தாமராஜி படிக்க வச்சாரு நீ பணையற விட்டேன்னு டேடா டேய் உடம்பை

தம்பி ஏன தம்பி உங்களுக்கு ஒரு அடிப்படை இப்படிதான் தம்பி யுனெஸ்கோ பெரியாருக்கு விருது கொடுத்துச்சு என்ன தேவை சொல்லுவாங்க செம்மொழி அதை கொண்டு வந்தது கருணாநிதி தான் அப்படின்னு கட்டம்பா செம்மொழிக்கும் கருணா என் மொழி செம்மொழியா இருந்துச்சா ஏதோ கடையில இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி பிடிச்சது இந்திக்கார என்னடா என் மொழி செம்மொழின்னு அங்கீகரிக்கிறது நீ யாரு ஹூவாரி நீ யாரு கீழடி தமிழரின் தாய்மடி இப்ப தான் தெரியுது போட்ட போட அப்படி திராவிட நாகரீகம்னா இந்திய நாகரீகம்னா இப்போ கீழடி தமிழரின் தாய்மடியே திருச்செந்தூரில் கொந்தளிச்சிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் வேலோட அப்போ இடையில தமிழரின் தாய் போட வேண்டியது இருக்கு இதை அங்கீகரி அவன் யார் எங்க எங்கள் அம்மா அழகானவள் அறிவானவள்னு சொல்ல நீ யார் எனக்கு தெரியும்டா என் தாய் எப்படிப்பட்டவனு நீ யாருன்னு கேட்குறேன் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த எண்ணெயை ஐநூறு ஆண்டை கூட தொடாதவன் அங்கீகரிக்கணும்னா இது மாதிரி ஒரு கேவலதான் இருக்கு சில மொழி பிறந்து சிறக்கும் சிறந்தே பிறந்த மொழி என் மொழி எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது என் தான் உலகத்தில் இறைவனால் பேசப்பட்டது இயற்கையின் மொழி என் மொழி என் என்கிட்ட வந்து கற்பிக்காத என் மொழி வந்து அது அங்கீகிரி கீழடி அங்கீகிரி அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாடா தோண்டின பொருளாம் தூக்கி கொண்டு பெங்களூரில் வச்சவன் கீழடியில் தம்பி எங்கேயாவது ஒரு குடியிருப்பு ரெண்டு ஏக்கரில் வாழ்ந்த கிராமம் இருக்கா தம்பி குறைஞ்சது முந்நூறு நானூறு ஏக்கரில் கூடி கூடி மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்வான் நீ ஏன் ரெண்டடி ரெண்டே ரெண்டு ஏக்கரில் தோண்டிட்டு நிப்பாட்டிட்ட மீதியெல்லாம் என்னாச்சு தோண்டினா என்னுடைய தொன்மம் வெளியில வரும் அப்பவே தொழிற்சாலை கட்டி வாழ்ந்திருக்கான் கழிவறை கட்டி வாழ்ந்திருக்கான் குளியலறை கட்டி வாழ்ந்திருக்கான் மண் குழாயில் தண்ணீரை கொண்டு போய் சேர்த்துருக்கான் அதெல்லாம் தெரிய ஏன் தோண்ட மாட்டேங்கிற அவனுக்கு தெரியும் அவன் தமிழனுக்கு எந்த பெருமையும் கொடுத்துட கூடாதுன்னு இவ்வளவு காலம் விட்டுட்டு இப்போ தான் கீழடி தமிழரின் தாய்மடின்னு தெரியுதா தம்பி ஆறு மாசத்துல தேர்தல் வரும்போது அது இதெல்லாம் எப்போவுமே தம்பி திமுக வந்து ஒரு நாடக கம்பெனி ஐயா கருணாநிதி அவர்கள் சிறந்த நாடக ஆசிரியர் அதே நாடகத்தை அறுபது வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் போர் அடிக்குது கொஞ்சம் மாற்றி போடணும் இந்த நாடகம் இன்னைக்கு நேற்று நடக்கலை தேர்தல் வரும்போது எங்கள் மேலே வரும் பாருங்கள் பாசம் இந்த சேகர்பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறது தமிழிலும் என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன் இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேண்ணா வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேண்ணா கேரளாவில் இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேண்ணா இது ஏ நாடு இது என் நிலம் இறை என் இறை என் மொழி அதில் வழிபாடு செய்யணும் தமிழிலும் அப்படின்னா இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசலில் இருப்பான் இருங்க உங்களுக்கும் சாப்பாடுக்கு இருந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்றீங்க தமிழ்ல நடத்துறதுக்கு நாங்க முன்னாடியே வந்து யோசனையில தான் இருந்தோம் ஏற்கனவே கனிஞ்சி பழுத்துட்டு தான் இருந்துச்சு இப்போ நீங்க வந்து சொந்தம் புக போட்டவன் நான் தான் கணிஞ்சி எங்கிட்ட வச்சு கனி வச்சுக்கிங்களா சேட்டன்னா கனிஞ்சி ஏன் அதை முதல்ல இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே இதுதான் கணிகிறதா தமிழிலும் அதான் கணிகிறதா சிங்கப்பூர்லேருந்து நான் வானூர்தியில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் மலேசியாவிலேருந்து வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் அரபு நாடுகள்தான் தமிழ்ல அறிவிப்பு இருக்கும் தமிழிலும் அதை ஏற்கிறேன் முருகன் கோயில்ல அவன் கோயில் கோயில கட்டினிருத மொழியில வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பதில் இருக்கா பதில் இருக்கா தமிழிலும் அப்படின்னா அர்த்தம் பிச்சை படுறீங்களா எங்களுக்கு பிச்சை

நான் திருப்புகளை பாடுவேன் படை பன்னீர் திருமறை ஓதுவேன் அது ஓது ஓதாம போ மேல கோபுர உச்சியில் இருக்க கலசத்துல என் தாய்மொழி ஒழிக்குமா ஒழிக்காத இதுதான் அதான கேள்வி எழுபத்தாறு குண்டத்துல எத்தனையில என் தாய்மொழியில நீ ஓதுவேன் கும்பாபிஷேகம் தானே ஒருத்தன் வந்து போட்ட ஓடல திரு குடம் முழுக்கு எப்படி நன்னீராட்டுன்னு வார்த்தை நன்னீராட்டு அது வரைக்கும் நன்னீராட்டிலேயே கும்பாபிஷேகம் தான் திருக்குடம் முழுக்க நன்னீராட்டெலாம் எங்கிருந்து வந்தது எங்கே இருந்து வந்ததுல அது அவர் ஏதோ யசமாக நினச்சிக்கிட்டு இருக்காரு ஐயா சேகர் பாபா ஐயா அமைச்சர் பெருமகன் அறநிலையத்துறை இன்னும் ஆயிரம் ஆண்டுக்கு அவர் கையிலேயே இருக்கும் நினைச்சிட்டு இருக்காருல அப்படிதானே திருவண்ணாமலையை வந்து நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆந்திராவில் ஒரு மாவட்டமாக்கி விட்ட பேருந்து நிலையத்திலிருந்து ஹிந்தி இங்கிலீஷு தமிழ் தெலுங்கு அதுக்கு எதுக்கு தெலுங்குல எதுக்கு இங்கே வருது எதுக்கு தமிழில் இருக்கணும் ஒரு பொது மொழியா எல்லாருக்கும் தொடர்பு மொழியா ஆங்கிலம் இருக்கு அதோட வேண்டியது தானே பேருந்து நிலையம் வரைக்கும் அங்கே கிரிவலத்தில் முழுக்க கடைபுறம் ஆரம்பிச்சிருக்கா எதுக்கு தெலுங்குல விளம்பர பழக வருது எதுக்கு வருது எதுக்கு வருது எதுக்கு வருது பழனி கோயிலுக்குள்ளே மலையாளத்துலேயும் அறிவிக்கிற ஐயப்பன் கோயில்ல எனக்கு தமிழில் அறிவிக்கிறியா அறிவிக்கிறியா அப்புறம் தமிழிலுங்கிற தின ஓ நாடா நான் கஞ்சி யாசங்கன் கேட்குறேண்ண உன்கிட்ட பிச்சை கேட்குறேண்ணா ஜூன் இருபத்தி ரெண்டாவது மதுரையில் வந்து முருகன் மண்டப பாஜக சபை நடத்துறாங்க அதுக்கு சிறப்பு ரயில் திட்டம் வராங்க எப்படி நான் பார்க்குறீங்க அப்படியாவது ஒரு ரயில் ஓட்டம் விடுங்க அதெல்லாம் இருக்கிறது தான் அது அவங்களுக்கு அதில் ஒரு அரசியல் இருக்குது தொட்டு பார்க்குறாங்க அவங்க என்னுடைய வளர்ச்சிக்கு செலவு பண்ணி முருகன் மாநாடு போடுறாங்க நீ முருகா அரோகரான்னு சொல்லுவேன் எங்கள் முப்பாட்டை முருகன் முகம் வரும் துண்டிச்சா அவன் பேரன் என் முகம் வரும் வேறு எந்த நீ குன்ன குடிக்க அன்ன காவடி எடுத்து தலையில்னா தண்ணி விடு தண்ணி குடி நீ என்ன காவடி எடுத்தாலுனாலும் நான் தான் நீ ஈழம் பிரபாகரன்னா என் முகம் தான் வரும் முருகான்னு நீ கற்றுனின்னா நான் தான் வந்து போவேன் வேணா கேட்டுப்பார் இத்தனை கட்சி இருக்கு இவ்வளவு இருக்காங்க ஒருத்தர் பேச மாட்டாங்க நான் பனை ஏறி கல் இருக்கிறதுல அய்யோ ஐயோ ஆய் அப்படின்னு அந்த முருகன் கோயிலில் தமிழ்ல ஓதணும்னு சொல்றேன் ஏன் ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறீங்க எல்லா தமிழரும் செத்து போயிட்டான அப்போ ஏனிப்படி வச்சு ஏறிட்டீங்களா அது ஒரு குறையா சொல்றேன் ஏனிப்படி அவன் விசை எந்திரம் வச்சு இருக்கேன் ஏனிப்படி நான் ஏறலங்க

இப்ப மதுரைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன் நான் தொடர் வண்டியில போறேன் பேருந்துல போறேன் விண்ணுறுதியில போறேன் மதுரைக்கு போனா இல்லையா நீ ஏறு ஒரு முடி பாஞ்சு காட்டு கொண்டையில ஏறி காட்டு வாங்கி எவன சொல் சொல்லுவாப்ப தம்பி ஏறி தொட்டுட்டு கீழே தம்பி அங்க முடி பாஞ்சு நிக்கணும்ல அது கொண்ட கட்டாத மரத்துல ஒருத்தரை நின்று கட்டு நின்று கீழே கொஞ்சம் தரையை பாரு மதுரில் அப்புறம் தெரியும் நான் யாருன்னு சும்மா பேசிருப்ப அவனுக்கு ஒன்றும் இல்ல இந்த சாரா வியாபாரத்தை கெடுத்து போகிறான் போல இருக்க என் பார்க்குற வேலை ம் நீங்கள் திறக்க மாட்ட நீ கோயிலில் குடம்புளுக்கு என் தாய்மொழியில் சொல்ல மாட்ட இது எத்தனை நாளைக்கு நடந்துரும் திமுகவே இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு காட்சியில் இருக்குமா அப்படிதான் நினச்சாங்க என்னை தான் வரும்போது இவெல்லாம் ஒரு ஆளா இரநூத்தி இருபத்தி நாலு தொகுதியிலையும் போட வந்த இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கானா அப்படின்னு கேட்டேன் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் இப்போதைக்கு எங்கே எந்த பக்கம் போய் கூட்டணி நீ சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுவானோன்னு அதை துடிச்சுக்கிட்டு இருக்கு எந்திரி கிடக்குறீங்க இதெல்லாம் இல்லை பேசுறவங்க பேசிட்டு இருப்பாங்க பாடு மேய்க்க போகிறேன் அதை எந்த சாதியில் சேர்ப்பிங்க என்னைய இதெல்லாம் ஒரு கொடுமை உனக்கு வன பாதுகாப்பு சட்டத்தில் என் மலையை அறுத்து என் தாயின் மாறு அறுத்து ரத்தம் குடித்து கல்குவாரி எம்சான்னு நொறுக்கி விற்ப என்னுடைய ஆடும் மாடும் அடிவாரத்தில் மேஞ்சிடக்கூடாது உனக்கு என்ன எவ்வளவு கொழுப்பு ஆவின் பால் விற்ப அந்த ஆவின் அந்த பால் நிறுவனத்தில் ஆவின் பால் நிறுவனத்தில் வேலை செய்கிறவன்லாம் கவர்மெண்ட் வேலை அரசு எம்ப்ளாய் அப்படி தான சொல்கிறேன் எங்கள் தாத்தா மாதாவரத்தில் ஒரு பால் பண்ண தொடங்கினில்ல காமராஜ் அதில் வேலை பார்த்தோம்னா அரசு பணியாக இல்லையா ஏன் முன்ன ஏன் முன்ன அதை மூடிட்டு டாஸ்மாக சரக்கு ஊற்றி கொடுக்கறவன்லாம் கவர்மெண்ட் வேலையை வச்சிருக்க இல்லை எம்பிஏ எம்எஸ்சி படிச்சவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சாராய ஊற்றி கொடுக்குறத விட கேவலமா போயிடுச்சா சரி நீ பால் விற்கிற மாடுங்க ஆவின் பால் விற்கதில்ல அந்த அரசு யாராவது இந்த கூட்டத்தில் கேட்கணும்ல மாடு இல்லாமல் இப்பட இவ்வளோ பால் வருது எத்தனை லட்சம் லிட்டர் பால் விற்கிற மாடுங்க ஆனால் மாடு மேய்க்கணும்னா பழமைக்கு கூட்டிகிட்டு போறாப்ல எல்லாரும் ஐஏஎஸ் ஆயிருங்கடா எல்லாரும் ஐபிஎஸ் ஆயிருங்க எல்லோரும் டாக்டர் ஆயிருங்க டாக்டர் ஒரு நோயாளி வந்து உட்காந்த உடனே நீங்கள் மில்க் எடுத்துக்கணும் எக்கு சாப்பிட்ணும் வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிட்ணும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும் கீரை நல்லா கீரை கீரை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு அது எங்க இருந்து வரும் டாக்டர் உங்கள் எக்கு எல்லாம் எங்க இருந்து வரும் யோ அது எங்கள் ஆத்தால மேச்சாத்தாயான் வரும் இது ஒரு ஈன கூட்டம் உலகத்தில் பில்கெட்ஸு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரின் பிதாமக ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரில் அமெரிக்காவில் விவசாயம் பார்க்குறான் பில்கெட்ஸில் உங்களை மாதிரி ஊடகங்கள் போய் கேட்குது என்ன பில்கேட்ஸ் எதுக்கு விவசாயம் அங்கே தாண்டா நிரந்தர பொருளாதாரம் இருக்குது அங்கே தாண்டா எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறேன் பில்கெட்ஸையே கேவலப்படுத்துகிறாங்க நியாயம் நான் இப்போ நல்லா இங்கே பாருங்க தம்பி ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க தம்பி இனி சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனா என்ன அனுப்பு அனுப்புற சயின்டிஸ்ட்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும் நீ விண்கலத்தை விண்வெளியில ஏவு விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் அனுப்பணும் இத மூளையில வச்சுக்கணும் புரியுதா உங்க கட்சியில நூத்தி இருபதுக்கு மேற்பாடு வந்து அறிவிச்சிட்டீங்க நீங்க எந்த தொகையில போட்டிடுவீங்க எப்ப அறிவிப்பீங்க குளத்தூர்ல ஸ்டாலின் ஏத்து போட்டி போடுவீங்களா அவ்வளவு கேவலமா தெரியுதான் அவர்கிட்ட போய் கிளம்பி சீமானிக்கிற தொகுதியில நீங்க நின்று எடுத்து போட்டி போடுவீங்க ஒண்டி கொண்டி நீங்க தயாரா இருக்கீங்க திமுக யாரோடும் கூட்டினு கிடையாது ஒரு ரூபா வாக்கு காசு கொடுக்க மாட்டேன் அவங்க அப்பா நினைவிடத்தில் சரி அண்ணா நினைவிடத்தில் சரி இல்லை அவங்க போற்றுக்கிற ராமசாமி ஐயா நினைவிடத்துலாம் சரி சத்தியம் பண்ணிக்கிறணும் ஒத்தரூபா காசு கொடுக்க மாட்டேன்னா நான் என் குலதெய்வம் வீரமாக மேலே சத்தியம் நீங்கள் சத்தியம் பண்ணிவிட்டு அவரும் நானும் திமுக மட்டும் நான் தமிழர் மட்டும் என்னை வென்று காட்டி சொல்லுப்பேன் ஏன் புளி வருது புளி வருதுன்னோட எல்லாரும் ஓடியா நான் கீழே படுத்துக்கிறேன் என் மேலே படுத்துக்க இதுக்கு மேல கட்சியே இல்லை எல்லா கட்சியும் சேர்த்துக்கிட்டாச்சு சர்வே சர்வே நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு திமுகவுக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு ஆதரவு அதான் ஆதரவு காசு ஆதரி காசு கூட்டத்தில் நிக்கிறவனுக்கு வீரமோ துணிவோ தேவையில்லை தனியா நிக்கிறவனுக்கு துணிவு வீரம் தேவை நாங்க வீரர்கள் அதனால தனிச்சு துணிஞ்சு நிக்கிறோம் எங்களை மாதிரி நீங்க வரியா எங்க கட்சிக்கு யார் வர்றது அவன் வருவானா இவன் வருவானா அந்த துணிவு இருக்க முதல்ல அவரை போய் அவரை ஏத்து நீ வேற நிற்பீங்கன்னு நல்லது